ஸ்ரீமத்ரங்கஷடாரிசம்யமிவராட் பிராப்தாகமாந்தத்வயம் திருஷ்டியா வீரரகுத்வஹாரிய சுகுரோஹோ ன்யஸ்தாத்மரக்ஷாபரம் ஸ்ரீஷே வத்சவிபூஷணம் குருவரம் ஸ்ரீஸ்ரீனிவாசாபிதம் ஸ்ரீமாலோலரமானிவாசச்சரணன்யஸ்தைகசித்தம் ஸ்ரயே ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதாகிருதி. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்னையும் மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. புதுயுகம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். அற்புதமான திருப்பாவை அப்படின்ற பிரபந்தத்தில் 25வது பாசுரம் இன்னைக்கு நாம் அனுபவிக்க போகிறோம். இந்த 25வது பாசுரமானது ரொம்ப ரொம்ப ஒரு அரிய பெரிய விஷயத்தை சொல்ல போகிறது. பெருமாளுடைய அவதாரத்தை சொல்லி மேற்கொண்டு கதைகளை சொல்ல போகிறது. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித் தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். அதாவது எம்பெருமான எழுப்பியாச்சு, எம்பெருமான் விஸ்வரூப சேவையை சேவிச்சாச்சு. எம்பெருமானே நீ சிங்காசனத்தில் எழுந்தருளி இருந்து எங்களுடைய விண்ணப்பத்தையும் கேட்கணும் அப்படின்னு ஆண்டாள் பிரார்த்திச்சாச்சு. பெருமாள் கேட்க போகிறார், என்னத்துக்காக நீங்கள் வந்தீங்கோ அப்படின்றத கேட்குறார். அதுக்கு மேலே பெருமாள் கிட்ட இவ சொல்கிறா இந்த பாசுரத்தால் இன்னும் என்ன வேணுன்றதை கேட்கல. அடுத்த பாகத்தில் தான் தங்களுடைய விண்ணப்பம் என்னன்றதை பெருமாள் கிட்ட வைக்க போகிறா. இந்த இடத்துல நாங்கள் வைக்க போகிற விண்ணப்பத்தை நீ நன்னா கேட்டுக்கோ அப்படின்னு பிரார்த்திக்கிறது தான் இந்த பாசுரம். அதுக்கு பெருமாளை ஆரம்பத்திலேருந்து பெருமாளுடைய அவதாரத்தை இந்த பாசுரத்தில் ஆண்டாள் வர்ணிக்க போகிறார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. அதாவது எம்பெருமானே நீ தேவகீன்றவள் வயிற்றுல பிறந்த, ஆனால் அதே ராத்திரி பிறந்த அன்னைக்கு அதே ராத்திரியே யசோதை பிராட்டிக்கிட்ட போய் வளர்றதுக்கு போயிட்ட அப்படின்றது இந்த வரிகளுக்கான அர்த்தம். எப்பயுமே நம்ம ஒரு பெரியவா கிட்ட போகும் பொழுது நம்மளுடைய பூர்வீகத்தை சொல்லித்தான் நாம் யாருன்றதை சொல்லணும். இதுதான் வழக்கமும். அனுமார் கூட சீதையை பார்க்கும் பொழுது தசரதன் ஒரு ராஜா இருந்தா அந்த ராஜாவுக்கு ராமன் ஒரு குமாரன் இருந்தான்னு தான் சீதை கிட்ட தன்னை அறிமுகப்படுத்திக்கும் போது அனுமாரும் சொன்னார். நாம்பளும் என்னைக்குமே பெரியவாளை சேவிக்கும் பொழுது இந்த கோத்திரம், இந்த சூத்திரம், இந்த வேதத்தை சேர்ந்தவன், இப்படிப்பட்ட நான் உமக்கு வணக்கத்தை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு நாம் எல்லாரும் அபிவாதையே அப்படின்னு சொல்லி பெரியவாளை சேவிக்கும் பொழுது பண்ணுறோம். அந்த மாதிரி பெருமாளை இவா இப்போ தான் நன்னா சேவிக்க போகிறா. பெருமாள் சிங்காசனத்தில் உட்காந்துட்டு இருக்கார். உடனேவே பெருமாளுடைய பிரபாவத்தை பேச ஆரம்பிக்கிறா. ஒருத்தி மகனாய் பிறந்து, ஏ கிருஷ்ணனே, நீ அன்னைக்கு ஒருத்தி வயிற்றுல பிறந்தியே, அது என்ன ஒருத்தி மகனா, ஏன் தேவகின்னு சொல்லலாமே அப்படின்னா, வசுதேவருக்கு 7 மனைவிகள். ஆனால் அந்த 6 பேருக்கு பிறக்காம கடைசியாக இருக்கக்கூடிய தேவகிக்கு தான் பெருமாள் பிறந்தார். அப்படின்னா தேவகிக்கு ஒரு தனிப்பட்ட விசேஷம் இருக்குன்றதை காட்டுறதுக்காக முதல்ல ஆண்டாள் தேவகிக்கு ஒருத்தி அப்படின்னு ஒரு பதத்தை பிரயோகம் பண்ணலாம். இங்கே ஒருத்தின்றதுக்கு இன்னொரு ஒரு அர்த்தமும் உண்டு. அதாவது இந்த வசுதேவரும் தேவகியும் முன்பு பிறவிகளில், அதாவது பெருமாள் கிட்ட தபஸ் பண்ணி எனக்கு 3 பிறவிகளில் நீ குழந்தையா பிறக்கணும்னு வர வேண்டியிருக்கா. அதில் முதல் பிறப்பில் சுத்தப்பான்ற பேரில் வசுதேவரும் பிரஷ்னி அப்படின்ற பேரில் தேவகியும், இவாளுக்கு பிரஷ்னி கர்ப்பன்னு பெருமாள் பிறந்தார் அப்படின்னு புராணம் சொல்கிறது. ரெண்டாவது பிறப்பில் கஷ்யபர்னு வசுதேவரும் அதிதின்னு தேவகியும், இவாளுக்கு உபேந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது பிறப்பில் பெருமாள் பிறந்தார். மூணாவது வசுதேவர் தேவகி. ஆக தவம் செஞ்சு இந்த குழந்தைய பெற்றதுனால இந்த தேவகிக்கு ஒருத்தி அப்படின்னு ஒரு அற்புதமான பதத்தை, தனிப்பட்டவள்னு அர்த்தம். மற்றவாளை காட்டிலும் இவள் ஒரு விசேஷ கடாட்சம் பெற்றவள் அப்படின்னு அர்த்தம். பெருமாளுடைய கிருபைக்கு ஒரு தனிச்சு பாத்திரமானவள்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒருத்தியுடைய மகனாய் பிறந்து, குழந்தையாக பிறந்து, அன்னைக்கு ராத்திரியே ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. பெருமாள் பிறந்த ராத்திரி அஷ்டமி அப்படின்ற ஒரு திதியில் பெருமாள் பிறந்தார். இந்த அஷ்டமி திதி அப்படின்றதுக்கு பொதுவாக அஷ்டமி நவமியெல்லாம் வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணுறதுக்கு தகுந்த நாள் இல்லை அப்படின்னு நம்ம எல்லாரும் வழக்கத்தில் வச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒன்றுத்தையும் ஒதுக்கக்கூடாதுன்றத எண்ணத்தால் தான் பெருமாள் அஷ்டமியில் கிருஷ்ணனா பிறந்தார், நவமியில் ராமனா பிறந்தார். ரெண்டுமே இந்த நாட்களுக்கு ஒரு உன்னதத்தை கொடுக்கணும் அப்படின்னு பெருமாளுடைய திருவுள்ளம். அது மட்டும் இல்லை, இந்த அஷ்டமிக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, சந்திரனுடைய வளர்பிறை தேய்பிறைன்னு 2 காலங்கள் இருக்கோ இல்லையோ, 2 காலத்துலேயும் இந்த அஷ்டமி சந்திரன் அப்படின்றது ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுக்கு முன்னாடியும் சரி, அதாவது அஷ்டமிக்கு முன்னாடி சொல்லக்கூடிய திதிகள்லையும் சரி, அஷ்டமிக்கு பின்னாடி வரக்கூடிய திதிகள்லையும் சரி, சந்திரன் ஒன்றும் வளர்ந்துட்டு இருப்பான், இல்லாட்டி குறைஞ்சின்னு இருப்பான். ஆனால் இந்த அஷ்டமின்றது நடு நாள், அந்த 15 நாட்களில் இந்த அஷ்டமின்றது நடுவில். அப்படிப்பட்ட நடுநாயகமாக இருக்கக்கூடிய இந்த திதியில் பெருமாள் நடுநாயகமாக பிறந்தார் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொன்றும் அந்த வளர்ச்சி தேயறது அப்படின்றது இல்லாதது இந்த அஷ்டமி சந்திரன். அதே மாதிரி பெருமாளுக்கும் மேம்பட்டவன் தாழ்பட்டவன்ற வித்தியாசம் இல்லாமல் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவன்றதை காட்டுறதுக்காகவும் இந்த அஷ்டமி திதிக்கு ஒரு ஏத்தம் அப்படின்னு சொல்லி பெரியவர்கள்லாம் நிறைய தங்களுடைய உரைகளில் சொல்லிட்டு வரா. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் இரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. இப்போ பெருமாள் பிறந்த இல்லையோ, இந்த பிறந்த அழகை ஆழ்வார் வந்து அற்புதமாக வர்ணிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். தந்தை காலில் பெருவிலங்கு தாளவிழ நள்ளிருட்கண் வந்த எந்தை பெருமானார் மருவி நின்ற ஊர் போலும் அப்படின்னு தேரெழுந்தூர் அப்படின்ற திவ்ய தேசத்துக்கு பெருமாள், தேரெழுந்தூர்ன்ற திவ்ய தேசத்துக்கு பெருமாளை பற்றி ஆழ்வார் பாடுறார். தந்தை காலில் பெருவிலங்கு, இவர் பிறந்த உடனேவே வசுதேவர் தேவகி இவ கையில் இருந்த விலங்கெல்லாம் தானாகவே கழண்டு போச்சான். அப்படிப்பட்ட எம்பெருமான், அதாவது இது தேசிகன் சொல்லும்பொழுது இன்னும் அற்புதமாக சொல்கிறார், நம்மளுடைய சம்சாரம்ன்ற விலங்கையே போக்கடிக்கக்கூடியவனுக்கு இந்த சாதாரண இரும்பு சங்கிலியில் கட்டப்பட்ட விலங்கு ஒரு விலங்கா, இது போக்கடிக்கிறதுல என்ன ஒரு ஆச்சரியம் இருக்குது அப்படின்னு தேசிகன் அற்புதமாக வர்ணிக்கிறார் இந்த அவதாரத்தை. இதே திருமங்கை ஆழ்வார் இன்னொரு பாசுரத்தில் அற்புதமாக சொல்கிறார். மாற்றரசர் மணிமுடியும் திரளும் தேசும் மற்றவர்தம் காதலிமார் குழையும் தந்தை கால் தலையும் உடன்கழல வந்து தோன்றி அப்படின்னார். அதாவது பெருமாள் பிறந்தது ஒரு காலம், அதுக்கப்புறம் ஒரு 8 வயசு காலத்தில் தான் பெருமாள் கம்சன் அழிச்சார். அதுக்கப்புறம் பல வருஷம் கழித்து தான் மகாபாரத யுத்தம் நடக்கிறது. அதுக்கப்புறம் தான் துரியோதனெல்லாம் அழிக்கிறார். ஆனால் இந்த பாசுரத்தில் ஆழ்வார் சொல்லும் பொழுது மாற்றரசர் அப்படின்னா பெருமாளுக்கு விரோதியாக இருக்கக்கூடிய அரசர்கள் ரச்சே துரியோதனாதிகள் ரா. பெருமாள் பிறக்கும் பொழுதே துரியோதனனுக்கும் துரியோதனுடைய கிரீடம் மணிமுடியும் திரள்னு சொல்லக்கூடிய பராக்கிரமமும் தேசம்னு சொல்லக்கூடிய தேஜஸும், அது மட்டும் இல்லையா மற்றவர்தம் காதலிமார்களுடையும் இந்த துரியோதனாதிகளுடைய மனைவிமார்களுடைய ஆபரணங்கள்லாம் கூட தானாக கயண்டி விழுந்துதான். ஆக பெருமாள் வசுதேவர் தேவகியுடைய கால் விலங்கு கை விலங்கு மாத்திரம் உடைக்கலை. இவர் பிறக்கும் பொழுது இந்த துரியோதனாதிகள் பெருமாளுக்கு எதிராக இருக்கக்கூடிய அரசர்களும் அவர்களுடைய மனைவிகளும் கூட தங்களுடைய ஆபரணங்கள் சக்திகள் எல்லாத்தையும் இழக்க தொடங்கிவிட்டா அப்படின்னு ஆழ்வார் பெருமாள் அவதாரத்துக்கே சொல்றார். அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான ஒரு அவதாரம் இந்த கிருஷ்ணாவதாரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் அப்படின்ற வரைக்கும் அந்த அர்த்தம். இப்போ ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, இப்படி பிறந்த பெருமாள் ஒளித்து வளர்றார். ஏன்னா ஒழிஞ்சுண்டு வளர்றாராம். யார்கிட்ட? யசோதை கிட்ட. ஏன் பெருமாள் ஒழிஞ்சுண்டு வரணும்? இவர் தான் சர்வேஸ்வரனாச்சே, இவருக்கு தான் யார்கிட்டையுமே பயம் கிடையாது, இவர் ஏன் ஒழிஞ்சு வளரணும் அப்படின்னா கம்சனை மாதிரி துஷ்டர்கள் கொஞ்சம் வந்து அவளை விளையாட்டு காட்டணும்னு பெருமாளுக்கு எண்ணமா. ஏன்னா மேலே சொல்ல போகிறா தீங்கு நினைந்த கஞ்சன்னு சொல்ல போகிறா இதே பாசுரத்தில். அதனால் பெருமாள் அவங்ககிட்ட கொஞ்சம் விளையாடி பார்க்கணும்னு ஆசை பெருமாளுக்கு. ஏன்னா இந்த அவதாரங்கள் எல்லாமே பெருமாள் தன்னுடைய விளையாட்டை காமிக்கிறதுக்காகவும் நம்மை போன்ற பக்தர்களை காப்பாற்றுவதற்காகவும் தான் கீதையில் சொல்கிறார். அப்போ கேட்கலாம், இரண்ய கசிப்புவை அழிக்கிறதுக்காக பிரகலாதன்ற ஒரு குழந்தைக்காக வந்த பெருமாள் அந்த மாதிரி ஏன் இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் அதர்மம் நிறைய தலை தூக்கி இருக்கே, வந்து காப்பாற்ற வேண்டியது தானே, நாஸ்திகம் அவ்வளோ பேசுகிறாளே, தெய்வம் இல்லைன்னு பேசுகிறாளே, அப்படிலாம் பெருமாளை வந்து இழிவுபடுத்தக்கூடிய காலத்தில் பெருமாள் ஏன் வந்து தன்னை வந்து காமிச்சு கொடுக்கல நமக்கு அப்படின்னு கேட்டால், பிரகலாதன் மாதிரி பக்தி பண்ணக்கூடிய ஒருத்தர் கூட இன்னைக்கு இல்லை. நாமெல்லாம் பக்தி பண்ணுறோன்ற பேரில் பெருமாள் கிட்ட போய் நமக்கு வேண்டியதை கேட்குறோமே தவிர, பெருமாளே நீ தான் வேணும், ஒன்னால் நாங்கள்லாம் நன்னா இருக்கணும், நீ நன்னா இருக்கணும்னு நம்ம யாராவது பிரார்த்திச்சோமா? ஆண்டாள் போன பாசுரத்தில் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினான், பெரியாழ்வார் பல்லாண்டு பாடினார். அந்த மாதிரி நாம போய் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறோமா? இல்லை. அதை விட்டுட்டு எனக்கு இத்தை கொடு, நான் இத்தை பண்ணா, நீ எனக்கு இதை பண்ணா, நான் உனக்கு இதை பண்ணுறேன்னு பெருமாள் கிட்ட போய் பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பக்திக்கு பெருமாள் எப்படி வருவார்? பிரகலாதன் ஒரு பாம்புக்கு நடுவில் பிரகலாதன் விட்டா அந்த பாம்பு கடியை கூட பிரகலாதன் பொறுத்து பெருமாள் என்னை காப்பாற்றுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த மாதிரி நம்பிக்கையோடு இன்றைக்கி நம்ம யாரும் இல்லை. அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தால் கூட அந்த ஒருத்தருக்காக பெருமாள் வருவார் அப்படின்றது தான் இந்த அவதார ரகசியம். அப்படிப்பட்ட வந்த பெருமாள் ஏன் ஒழிஞ்சு வளரணும் அப்படின்னா, அற்புதமாக உரையாசிரியர்கள்லாம் சொல்கிறா, கம்சனோட கொஞ்சம் விளையாடி பார்க்கணும்னு பெருமாளுக்கு என்னமா. அதுக்காகவே தான் பிறந்த நட்சத்திரத்தை கூட மறைச்சாராம். மறைச்சாருன்னு சொல்றீர, கிருஷ்ணன் பிறந்தது ரோகிணின்னு தானே சொல்றதுக்கு அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு சூக்ஷ்மமாக ஒரு விஷயத்தை நம்ம கூர்ந்து நோக்கணும். ஸ்ரீமத் பாகவதத்தில் கிருஷ்ணனுடைய அவதாரத்தை சொல்லும் பொழுது அஜன நட்சத்திரம் அப்படின்னு பதத்தை பிரயோகம் பண்ணுறான். அஜன நட்சத்திரம் அப்படின்னா அஜனனுடைய நட்சத்திரம். அஜனன்றது பிரம்மான்னு சொல்லக்கூடிய நான்முகனுக்கும் சொல்லப்படும், பெருமாள்னு சொல்லக்கூடிய விஷ்ணுவுக்கும் சொல்லப்படும். பிரம்மாவுடைய நட்சத்திரம் ரோகிணி, விஷ்ணுவோட நட்சத்திரம் ஸ்ரவணம். இது பொதுவான விஷயம். அதாவது விஷ்ணுன்னா ஸ்ரவண நட்சத்திரம், பிரம்மா அப்படின்னா ரோகிணி நட்சத்திரம்ன்றது பொதுவான விஷயம். அதனால் அஜன நட்சத்திரம்னு சொன்னதுனால பெருமாள், அதாவது கிருஷ்ணன் ரோகிணியில் அவதரிச்சானா ஸ்ரவணத்தில் அவதரிச்சானான்றது ஒரு மறைவாகவே புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதைத்தான் ஆழ்வாரும் சொல்லும் பொழுது அத்தத்தின் 10ஆம் நாள் தோன்றிய வச்சுதன்னு பெரியாழ்வார் சொன்னார். அத்தத்தின் 10ஆம் நாள்னா அஸ்தத்துலேருந்து 10 நாள் அப்படின்னு அர்த்தம். அஸ்தத்துலேருந்து பின்னாடி 10வது நாள் ஸ்ரவணம், அஸ்தத்துலேருந்து முன்னாடி போனோம்னா 10வது நாள் வந்து ரோகிணி. ஆழ்வார் கூட பெருமாள் ரோகிணியில் பிறந்தாரா இல்லை ஸ்ரவணத்தில் பிறந்தாரான்றதை தெளிவாக சொல்லலை. புராணமும் பெருமாள் ரோகிணியில் பிறந்தாரா ஸ்ரவணத்தில் பிறந்தாரான்னு தெளிவாக சொல்லலை. காரணம் என்ன அப்படின்றதுக்கும் அற்புதமாக ரசிக்கிறா நம்ம பிரியவா. கம்சனுக்கு அதாவது குழந்தையுடைய நட்சத்திரம் தெரிஞ்செடுத்துன்னா அவனுடைய ஜாதகத்தை வரைஞ்சி அவனுக்கு என்ன காலம் போகிறது, அவனை எப்படி அழிக்கலான்றதெல்லாம் கண்டுபிடிச்சிட முடியுமா? அதாவது பில்லி சூனியெல்லாம் வச்சிட முடியுமா? அது கூட கம்சனுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக பிறந்த நட்சத்திரத்தையே மறைச்சிண்டு வந்தார் அப்படின்னு உரையாசிரியர்கள்லாம் அற்புதமாக இந்த இடத்துல ஒளித்து வளர அப்படின்றதுக்கு எழுதுறான். இன்னொன்று கூட கேட்கலாம், பெருமாள் பிறப்ப மாத்திரம் ஒழிச்சிக்கல, வெண்ணெய் திருடிட்டு வெண்ணெய்க்காக தான் ஒளிஞ்சிக்கிறார். அந்த ஒளிஞ்சுண்டு இவர் பார்க்கிற பார்வையை ரசிக்கிறா. இந்த மாதிரி ஒளிஞ்சே இருக்கக்கூடிய பெருமாள் அற்புதமாக பெரிய திருமடல்ன்ற பிரபந்தத்தில் திருமங்கை ஆழ்வார் சொல்கிறார், கிருஷ்ணா நீனும் திருடன் நானும் திருடன், ஆனால் என்ன உனக்கு என்ன மாதிரி சாமர்த்தியமாக திருட தெரில, நீ திருடி மாட்டின்ட்ட நான் திருடி மாட்டிக்கல அப்படின்றார். தயிர் வெண்ணெய் தன் வயிறார விழுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவதார சேட்டிதங்களெல்லாம் ஆழ்வார் சொல்லிட்டு போறார். தன் வயிறார விழுங்க, நீ எதுக்காகப்பா திருடின, வெண்ணெய் தயிருன்றத அதை போய் திருடின, அது மிஞ்சி போச்சுன்னா அது 2 நாளோ 3 நாளோ இருக்கக்கூடிய வஸ்து, அதை திருடி அதை சாப்பிட தெரியாமல் நீ மாட்டின்ட்டு முழிச்ச, அதுக்காக உரல்ல கட்டினா உன்ன எல்லாரும் போய் யசோதை கிட்ட சொன்னா, இப்படிலாம் உனக்கு பல பரிபவங்கள் நடந்தது, உன்னை திருடன்னு சொன்னான், பொய்யன்னு சொன்னான், இது எல்லாத்தையும் கேட்டுட்டு மாட்டின்ட்டு உக்காந்தியே. திருமங்கை ஆழ்வாரும் தன்னுடைய முன்காலத்தில் திருடனாக இருந்தாருன்னு சரித்திரங்கள்லாம் சொல்கிறது. ஆனால் இந்த ஆழ்வார் யார்கிட்டையும் மாட்டிக்கலையாம். மாட்டிக்காமனா அவருக்கு 4 மந்திரிகள் இருந்தா, ஒவ்வொருத்தரும் மா சாமர்த்தியசாலிகள். அதாவது ஒருத்தர் தண்ணி மேலேயே நடப்பான், ஒருத்தன் ஊதியே பூட்டெல்லாம் உடைப்பான், ஒருத்தன் வந்து நிழலை பார்த்தே ஆளை கண்டுபிடிப்பான். இந்த மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப சாமர்த்தியம் உள்ள 4 மந்திரிகள் திருமங்கை ஆழ்வாருக்கு இருந்தார். அதனால் அவர் திருடுக்கு கொஞ்சம் வசதியாக இருந்தது. பாவம் கிருஷ்ணனுக்கு அந்த மாதிரி யாரும் இல்லை. பலராமன் ஒருத்தர் தான். அந்த பலராமனும் ரொம்ப நல்ல குழந்தையா இருந்தனால கிருஷ்ணர் தான் எல்லாத்துக்கும் மாட்டின்ட்டார். அப்போ ஆழ்வார் சொல்கிறார், தன் வயிறார அப்படின்றச்சே இந்த இடத்துல வியாக்கியாத்தாக்கள்லாம், அதாவது உரையாசிரியர்கள்லாம் இந்த கதையெல்லாம் அனுபவிக்கிறா. அப்படி ஒளித்து வளர்ந்தானாம் பெருமாள். இப்படி ஒழித்து வளர்றத கம்சனால தரிக்க முடியலையாம். தரிக்கீழானாகி, ஏன்னா நம்மளுக்கு ஒரு நாள கஷ்டம் வருதுன்னு தெரிஞ்செடுத்துன்னா நம்மளுக்கு முதல் விஷயம் நம்ம போல புத்தி கம்சனுக்கு இல்லை, கம்சனை போல புத்தி நமக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மளுக்கு ஒருத்தன் தீங்கு விளைவிக்கிறான்னா முதல்ல அவனை அழிக்கிறதுக்கு தான் நம்ம பார்ப்போம். நம்மளோடவே கூட வளர்ந்துருக்கு. ஏன்னா சாட்சாத் மருமான் தன்னுடைய தங்கையுடைய குழந்தை கிருஷ்ணன், தனக்கு அழிவு வருதுன்றதுக்காக அந்த குழந்தையை அழிக்க போனான், தான் தங்கையும் அழிக்கிற அளவுக்கு போனான் இந்த கம்சன். அவ்வளவு கொடுமையானவன். கிருஷ்ணனால் தீங்கு விளைய போகிறதுன்னு தெரிஞ்ச உடனேவே இவன் கிருஷ்ணனை பற்றியே நினைக்க ஆரம்பிச்சிட்டான். என்னைக்கு நடக்க போகிறதோ, என்னைக்கு நடக்க போகிறதோ, என்னைக்கு நடக்க போகிறதோ. அதை தான் நம்மாழ்வார் சொல்கிறார், ஏசியே ஆயினும் ஈந்துழாய் மாயனையே பேசியே போக்காய் பிழை. நீ வெய்யறதுன்னு வந்தால் கூட பெருமாளையே வெய், அப்பயாவது பெருமாள் திருநாமம் உன் வாயில வரும், உன் புத்தி மாறும். இதையே திருமழிசை ஆழ்வார் சொல்லும் பொழுது, உன்னை சிசுபாலன் பலவிதமாக வெசான், அவனுக்கு கூட நீ நல்ல கதியை கொடுத்தியே. பைது நின்னை வல்லவா பழித்தவர்க்கு மாறில் போர் நின்ற சத்தத்தியில் எந்தவர்க்கும் வந்து உன்னை எய்தலாகும் அப்படின்னு ஆழ்வார் சொல்கிறார். இப்படிப்பட்ட தரிக்கிலானாகி தரிக்க முடியலையாம் பெருமாளுடைய ஒழிந்து வளர்றதை, ஆனால் கண்டுபிடிக்க முடியல இவனால். என்றைக்குமே நம்மளால் ஒரு வந்ததுன்னா அதோடைய வெளிப்பாடு கோபமாக இருக்கும், அடுத்த வாழ தேவையில்லாமல் கடியறதா இருக்கும். அதை தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் காட்டுறா. தரிக்கிலானாகி அதை தரிக்க முடியாமல் தான் தீங்கு நினைந்த அதாவது கிருஷ்ணனுக்கு தீங்கு நினைக்கணும்னு நினைச்ச கம்சன் தீங்கு நினைக்கிறானா, அப்படிப்பட்ட கஞ்சன் கருத்தை பிழைத்து நின்ற கஞ்சன் அப்படின்ற வரைக்கும் கம்சனுக்கு சொல்ற. கஞ்சன்னா கம்சன். இந்த தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் ரச்சே பெருமாள் கிட்ட கம்சன் தீங்கு நினைக்கிறான். அதனால கம்சனுடைய வயிற்றுல நெருப்பு மாதிரி பெருமாள் தாக்கத்தை உண்டாக்கினார்ன்றது பொதுவான வரிகளுக்கு அர்த்தம். அப்படிப்பட்ட தீங்கு நினைச்ச கம்சனுக்கு நெருப்பு மாதிரி பெருமாள் நின்றார் அப்படின்னு அர்த்தம். இங்கே இன்னொரு விஷயம் பார்க்கணும். ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரன்றச்சே தேவகி வசுதேவர் இவா ரெண்டு பேருடைய 3 பிறப்பில் பெருமாள் பிறந்ததை பார்த்தோம். அப்படின்னா யசோதைக்கும் ஒரு ஏத்தம் இருக்குமோ இல்லையோ. யசோதைன்றவள் துரோணர் தரை, துரோணர்னு ஒருத்தர், அவருடைய மனைவி பெயர் தரை. இவா செய்யக்கூடிய செயல்களை பார்த்து சந்தோஷமடைந்த பிரம்மா இவா கிட்ட வரம் கொடுக்குறாராம். உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கன்றாராம். அப்போ இவா சொல்கிறாளாம், நாங்கள் பூமியில் பிறப்புன்னு ஏற்பட்டதுன்னா நாங்கள் அந்த பெருமாள் கிட்ட அசஞ்சலமான அசைக்க முடியாத பக்தியோடு இருக்கணும். அதாவது லோகேஸ்வரனான எம்பெருமான் நாராயணன் பூமியில் அவதரிக்கும் பொழுது அவன் இடத்துல மட்டுமே நாங்கள் பக்தி செலுத்துகிற மாதிரி எங்களுக்கு வரம் கொடு அப்படின்னு பிரம்மா கிட்ட கேட்கவே அந்த வரத்தோட விளைவாக தான் நந்தகோபராகவும் யசோதையாகவும் இவா பிறக்கிறா. அவளுக்கு கிருஷ்ணன் வளர்ந்து தன்னுடைய லீலைகளை காமிச்சு அவளுடைய பக்தியை பெருமாள் வளர்க்கிறார். இப்படி வளரக்கூடிய பெருமாள் தீங்கு நினைந்த கஞ்சனுக்கு நெருப்பு போல நின்னாராம். தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. அப்படிப்பட்ட கஞ்சனுடைய வயிற்றுல நெருப்பு, ஏன்னா வயிற்றுல நெருப்பு கொண்டு கஷ்டப்படுறான்னு சொல்லுவோம் இல்லையோ, அந்த மாதிரி கம்சன் என்னைக்கு வரப்போகிறதுன்னு வயிற்றுல நெருப்பு கொண்டு காத்துருந்தானாம். ஐயோ கிருஷ்ணனால நம்மளுக்கு இன்னைக்கு அழி வரப்போகிறது, அழி வரப்போகிறதுன்னு. அவனை அழிக்கவும் முடியல, இவனாலையும் வந்து பெருமாளை நினைக்காம இருக்க முடியல. இதை சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் சொல்லும் பொழுது ஏன் கம்சனுக்கு இப்படிப்பட்ட பயம் அப்படின்னா, பெருமாள் வேணுகானம் வாசிக்கும் பொழுது இந்த ஆயர் குலத்தில் இருக்கிறவா எல்லாருமே தங்களை மறந்துடுறாளாம். அதாவது குழந்தைக்கு பால் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய தாயெல்லாம் அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கறத கூட மறந்துட்டு வந்துடுறா. மாட்டுக்கிட்ட பால் கறக்கிறவா அதை விட்டுட்டு வந்துடுறா. கன்னி பெண்கள்லாம் கணவனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய மனைவிமார்களும் கிருஷ்ணனுடைய குழலோசையில் மயங்கி கிருஷ்ணன்கிட்ட வந்துடுறா. கன்னி பெண்கள் கேட்கவே வேண்டாம், அந்த சத்தத்தை நோக்கி தானாவே வரா. இப்படி எல்லாரும் வந்து கிருஷ்ணன் ராத்திரியில் குழல் ஊதும்பொழுது வந்து கேட்டுன்னு இருக்காளாம். கிருஷ்ணர் சொல்கிறாளாம், ஏன்பா இத்தனை பேரும் இப்போ பாதராத்திரியில் வந்திருக்கீங்களே, வா வா கடமைகளை விட்டுட்டு நீங்களாம் போய் உங்கள் கடமைகளை செய்யுங்கோ அப்படின்னாலாம். கிருஷ்ணா நீ இப்படி இருக்கும்பொழுது உன்னை விட்டுட்டு நாங்கள் எப்படி போகிறதுன்னு அவளுக்கெல்லாம் கிருஷ்ணாள்கிட்ட அவ்வளோ பரிவான். அந்த பரிவால் அவளுக்கு என்ன தோணித்தான், இப்படிப்பட்ட கிருஷ்ணனுக்கு கம்சன் ஏதாவது ஒரு அசுரனை நான் அனுப்பிச்சு துன்பத்தை விளைவிச்சுட்டே இருக்கானே, கிருஷ்ணனுக்கு என்ன தீங்கு வந்துடுமோ என்ன தீங்கு வந்துடுமோன்னு இவளுக்கு அவ்வளோ பயமா வயிற்றுல. அந்த பயத்தில் ஏற்பட்ட அந்த நெருப்பானது கஞ்சனுடைய வயிற்றுல பிரதிபலிச்சுது அப்படின்னு இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் அற்புதமாக வர்ணிக்கிறார்.
இந்த தீயானது கம்சனுடைய வயிற்றுல ஒரு தாபத்தை உண்டாக்குறது. நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, அப்படி தீயவர்களுக்கு நெருப்பு மாதிரி இருக்கக்கூடிய நெடுமாலேன்னா பிராட்டி. என்ன நெடுமாலேன்னா மால் அப்படின்ற பதத்துக்கு எல்லாரையும் மயக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். நெடுமாலேன்னா எப்பயுமே இவன் வந்து எல்லாரையும் மயக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்கிட்ட கேட்டுக்கொண்டு வந்தோம், உன்னை அர்ச்சனை பண்ணுறதுக்காக வந்தோம். எப்படி அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னா, பெருமாளுக்கு என்றைக்குமே தான் பக்தனை சோதிச்சு தான் அவன் கேட்டதை கொடுப்பார். பாக்கி தெய்வம் மாதிரி பெருமாள் கிடையாது. ஏன்னா அவன் உண்மையிலேயே தான் இடத்துல பக்தி பண்ணுறானா, அவன் கேட்குற விஷயம் அவனுக்கு நல்லதை கொடுக்குமா. இப்போ தாயார் பார்த்தேன்னா, ஒரு அம்மா பார்த்தேன்னா, குழந்தை கஷ்டப்பட்டதுன்னா அது மேலே இருக்கிற ஆசையில் அது கெட்டதாக இருந்தாலும் கொடுத்துருவா. ஆனால் அப்பா அப்படி கொடுக்க மாட்டான், அது நல்லதான்னு பார்த்து தான் கொடுப்பான். அதாவது இதத்தை கொடுப்பவன் தந்தை, பிரியத்தை கொடுப்பவள் தாய். அந்த மாதிரி பெருமாள் நம்மளுக்கு எது நல்லதோ அதை தான் கொடுப்பான். நாம் ஒரு விஷயம் கேட்குறோம், இதை காட்டிலும் ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைக்க வேண்டியது இருந்தால் இந்த சின்ன விஷயத்தை பெருமாள் கொடுக்க மாட்டார், பெரிய விஷயத்தை தான் கொடுப்பார். அந்த பெரிய விஷயம் கிடைக்கிறதுனால இந்த சின்ன விஷயமும் தானாக நம்மளுக்கு வந்து சேரும்ன்றது பெருமாளுடைய எண்ணம். இதெல்லாம் பெருமாளுடைய அவதாரத்தில் சொல்லக்கூடிய உள் அர்த்தங்கள் நிறைய இருக்குது இந்த மாதிரி. அதனால் பெருமாள் என்ன பண்ணாராம், உன்னை அரித்தித்து வந்தோம்ன்றச்சே நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு பெருமாள் பரீட்சை பண்ணுறார். பெரியவாளும் அப்படிதான், ஒரு விஷயத்தை ஒரு சிஷ்யனுக்கு சொல்றதுக்கு முன்னாடி அவன்கிட்ட இது கொடுத்தா இது பத்திரமா இருக்குமான்னு பாத்திரம் அறிந்து கொடுக்கறதுனாலே அதுதான். உன்னை அருத்தித்து வந்தோம். இவா எப்படி வந்தாலும் இவாளும் திருமங்கையாழ்வார் மாதிரியே வந்தாலாம். பெருமாளுக்கு தான் பக்தனை சோதிச்சு பார்த்து அதில் அவனுடைய விசுவாசத்தை தெரிஞ்சுக்கிறதுல சந்தோஷம், அதுலேயும் ஒரு சந்தோஷம் உண்டான். அதனால் திருமங்கை ஆழ்வார் இந்தளூர்ன்ற திவ்ய தேசத்துக்கு சேவிக்க போனாராம். பெருமாள் வந்து சேவை கொடுக்கலையாம், கதவை மூடின்ட்டாராம். அப்போ ஆழ்வார் கேட்குறார், உனக்காகவே நான் வந்த ஆசை வழுவாது ஏத்தும், உன் மேலேயே ஆசை, ஒரு வழுவில்லாத ஆசையோட பக்தியோட நான் வந்தேன், எமக்கு இங்கு இழுக்காய்த்து எனக்கு ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்திட்ட, நீ எனக்கு சேவை கொடுக்கல, இது நியாயமா? உமக்கே ஆளாய் திரிகின்றோம், நான் உனக்காகவே இருக்கேன்பா, இப்படி இருக்கக்கூடிய நீ எனக்கு சேவை கொடுக்கலன்னா நீ இருந்து என்ன பிரயோஜனம், வாழ்ந்தே போவோம் நீரேனாராம், நீனே வாழ்ந்துக்கோ, உன் சேவை யாருக்கு வேணும்னு கோபத்தில் பெருமாள் கிட்ட ஆழ்வார், ஏன்னா இந்த ஆழ்வார் ஒரு புரட்சிக்காரர், பெருமாள் கிட்டேயே கோபப்பட்டுண்டு உன் அழகு எனக்கு வேண்டாம், நீ கொடுக்கலன்னா எனக்கு என்னத்துக்கு உன் அழகு, நீனே வாழ்ந்துக்கோன்னாராம். ஏன்னா பெருமாளுக்கு ஆழ்வாருடைய கோபத்தை சேவிக்கணும்னு ஆசை, அதுக்காக அப்படி பண்ணாராம். மேலே சொல்றார், எல்லாரோடையும் மற்ற அடியார்கள் மாதிரி என்ன நினச்சியா, நும் அடியார் எல்லாரோடும் மொக்க எண்ணி இருத்தீர், என்ன அந்த மாதிரி நினச்சியா, நான் அப்படிப்பட்டவன் கிடையாது, நீ எல்லாம் தெரிஞ்சுண்டி என்ன பையன், இந்த மாதிரி ஒரு பக்தன் வந்திருக்கான், அவனை காப்பாற்றணும்னு உனக்கு தெரியலையே, எல்லாம் அறிவீர் ஈதே அறியீர். அந்த தசகமே, அந்த 10 பாட்டுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆழ்வார் தான் கோபத்தை பெருமாள் கிட்ட காட்டுறார், அந்த கோபத்தை பார்த்து பெருமாள் ரசிக்கிறார் அப்படின்றது உரையாசிரியர்களுடைய அபிப்பிராயம். அந்த மாதிரி உன்னை அரித்தித்து வந்தோம் நாங்கள், உன்கிட்டயே நான் சேவகம் பண்ணணும்னு வந்திருக்கேன், நீ இன்னும் எங்களை கட்டாட்சிக்காமல் இருக்கிய, சரி நீங்கள்லாம் வந்துட்டீங்க, உன்னை அறுத்தித்து வந்தோம்னு சொல்லிட்டீங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பெருமாள் கேட்டால், பறை தருதியாகில், நாங்கள் இந்த நோன்பு எடுத்துக்கொண்டு வந்து இந்த நோன்புக்கு என்ன வேணும்னு கேட்டோமோ அதை நீ கொடுக்கணும், கொடுத்தேன்னா பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி. அதாவது நாங்கள் இந்த நோன்புக்கு கேட்டதெல்லாம் நீ கொடுத்தேன்னா எங்களுக்கு திருத்தக்க செல்வம்னு தாயாருக்கு சமமான செல்வமும் கிடைக்கும், கைங்கரியமும் கிடைக்கும்னு ரெண்டு விஷயத்த சொல்கிறா. நாம் முதல் பாசுரத்தில் பார்க்கும்பொழுது நாராயணனே பறை தருவான்னு சொன்னார்னு பார்த்தோம். இவா எல்லாருமே பெருமாளை தவிர வேற ஒன்றுத்தையும் மனசில் இல்லாத நினைக்காதவான்றதையும் பார்த்தோம். அப்படிப்பட்டவா இந்த பெருமாள் கிட்ட வந்து சாதாரண சில்லற விஷயங்களை கேட்பாளா இல்லை அந்த பெருமாளையே கேட்பாளா அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இங்கே ரெண்டு விஷயம் சொல்கிறா, திருத்தக்க செல்வமும் சேவகமும்னா. இவா யாருக்காக நோன்பு எடுக்கிறான்னு பார்த்தோம். இந்த ஆயர் குலத்தில் ஒரு துர்பிக்ஷம் வந்துடுத்து, அதை நிவர்த்தி பண்ணுறதுக்காக இந்த ஆயர் சிறுமியர்களாக இன்றைக்கி நோன்பெடுத்தா, அந்த மாதிரி எங்கள் பெரியவாளுக்காக துர்பிக்ஷம் போகி நல்லது வரணுன்றதுக்காக திருத்தக்க செல்வமும் சொல்லக்கூடிய சமிருத்தியை நாங்கள் கேட்குறோம். ஆனால் எங்கள் மனசில் அது கிடையாது. எங்கள் மனசில் என்ன சேவகம், உன் கைங்கரியம்தான் எனக்கு வேணும் அப்படின்றது இவாளுடைய பாவம். ஆகவே திருத்தக்க செல்வமும் சேவகமும் அவளுக்காக நீ கொடுக்க வேண்டிய அந்த சௌபாகியத்தை கொடு, நல்லதை கொடு, எங்களுக்காக கைங்கரியத்தை கொடு, யாம் பாடி இப்படி கேட்டுண்டு நாங்கள் வந்திருக்கோம். ஆகவே வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். இங்கேயும் ரெண்டு விஷயத்தை ஆண்டாள் கேட்குறா. ஏன் இதெல்லாம் கேட்டிருக்கோம், நேராக மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் மகிழ்ந்து கொடுன்னு கேட்கலாமோ இல்லையோ, வருத்தமும் தீர்ந்து நீ ஏன் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தனுக்கு நல்ல ஜுரம் இருக்குது, தொடர்ச்சியாக இருக்குது. அந்த ஜுரத்தை போக்கடிக்கிறதுக்கு ஒரு மருந்து கொடுப்பா. அந்த மருந்து என்ன பண்ணும், ஜுரத்தை போக்கடிச்சிடும். ஆனால் அந்த ஜுரத்துடைய தாக்கமானது அடுத்த கொஞ்ச நாளைக்கும் இருக்கும். அப்போது அந்த தாக்கத்துலேருந்து மீண்டு வரத்துக்கு வேற ஒரு மருந்து கொடுக்கணும். ஏன்னா அதுதான் சாதாரணமாக விட்டமின் டேப்லெட்டுன்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி ஒரு போஷாக்கு கொடுக்கக்கூடிய உணவும் போஷாக்கு கொடுக்கக்கூடிய மருந்தும் கொடுக்கணும். அந்த மாதிரி கெட்டது மட்டும் போனால் நல்லது வந்துடும்னு அவசியம் கிடையாது. கெட்டதும் போகணும், நல்லதும் வரணும் அப்படின்றது தான் ஆண்டாள் இதில் சொல்கிறா. வருத்தமும் தீர்ந்துன்னா கெட்டது போகட்டும், ஜுரம் போகட்டும், ஆனால் அந்த ஜுரத்துக்கு அப்புறம் எங்களுக்கு தெம்பு வேணும், உடம்புல திடம் வேணும், அது மகிழ்ந்து அந்த மாதிரி நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு கைங்கரியம் வேணும் அப்படின்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் என்ன அப்படி இதை வந்து சாஸ்திர ரீதியாக சொல்லும் பொழுது அனிஷ்ட நிவர்த்தி, அனிஷ்டங்கள்னா இஷ்டம் இல்லாததை போக்கடிக்கிறதும் இஷ்டமானதை வேண்டறதும் அப்படின்னு சொல்லுவா. இஷ்ட பிராப்தி அனிஷ்ட நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அனிஷ்ட நிவர்த்தியான வருத்தமும் தீர்ந்து இஷ்ட பிராப்தியான மகிழ்ச்சி அப்படின்றதையும் கொடுக்கிறார் அப்படின்றது. இந்த ஒரு வரியில ஆண்டாள் ஒரு மதத்தையும் அதனுடைய கொள்கையும் கூட நிரசிக்கிறான்னு பெரியவர்களுடைய உரை. நீங்கள் கேட்கலாம், ஆண்டாளோ சரி நமது ஆச்சாரியர்களோ சரி தங்களுடைய மதத்தை மாத்திரம் சொல்லிட்டு போனால் போறாதா, எதுக்காக அடுத்தவாளுடைய மதத்தை தூஷிக்கணும் அப்படின்னு கேட்கலாம். தூஷணம் பண்ணலை. இப்பெல்லாம் ஒரு தமிழறிஞர் சொல்கிறார், ஆழ்வார் வந்து இதர தெய்வங்களை வந்து ரொம்ப கொச்சையாக அவமானப்படுத்துகிற மாதிரிலாம் பாசுரம் பாடியிருக்கார் அப்படின்லாம் ஒரு தமிழறிஞர் பேசின்னு இருக்கார். அது அர்த்தம் அது கிடையாது. ஏன்னா அவளுக்கெல்லாம் ஆழ்வாருடைய பாவமும் தெரியாது, ஆழ்வார் சொன்ன அர்த்தமும் தெரியாது. ஆழ்வார் என்றைக்குமே இப்போ நான் வந்து என்னுடைய கருத்தை நிலைநாட்டணும் அப்படின்னா அடுத்தவா எதிரி சொல்லக்கூடிய கருத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளையும் நான் சொல்லணும். அதை சொல்லித்தான் அப்பா நீ சொல்கிறதுல இந்த குறைகள்லாம் இருக்குது, இந்த குறைகளெல்லாம் போக்கணும் அப்படின்னா அதை இப்படி தான் நீ அர்த்தம் சொல்லணும்னா அப்புறம் தான் என் அபிப்பிராயத்தை நான் சொல்ல முடியும். அதுதான் இந்த ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் கையாண்ட விதம். அதை கருத்து தான் நாம் எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ணணுமே தவிர அந்த தனிப்பட்ட நபரை விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்றது பொதுவான ஒரு நியமம். அதை விட்டுட்டு அந்த கருத்தை விமர்சனம் பண்ணாமல் அந்த தனிப்பட்ட நபரை விமர்சனம் பண்ணால் அது வந்து நல்லதுக்கு இல்லை, அது ஒரு விரோதத்தை தான் உண்டாக்கும். அந்த மாதிரி எதுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை சொல்கிறேன்னா, வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்துன்றச்சு ஆண்டாள் ஒரு மதத்தை நிரசனம் பண்ணுறான். என்ன மதம் அப்படின்னா, கௌதம மகரிஷியால் நியாயம் அப்படின்னு ஒரு மதம் உருவாக்கப்பட்டது. நியாயம்னா இனி தீதியில் தர்க்கம், அதாவது ஆர்கியூமெண்ட், எப்படிலாம் ஒரு விஷயத்தை அனுமானம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஒரு மதம் அது. அதில் சொல்லும் பொழுது தோஷங்கள்லாம் கழிஞ்சா, 21 வகையான தோஷங்கள் கழிஞ்சா மோக்ஷம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த மதத்தை ஆண்டாள் இது மூலமாக நிவர்த்தனம் பண்ணுறாள், அதாவது சரி செய்கிறாள் அப்படின்றது உரையாசிரியர்களுடைய அபிப்பிராயம். வருத்தமும் தீர்ந்துன்றதுனால தோஷங்கள் போகிறதுனால மாத்திரம் மோட்சம் கிடைக்காது, பெருமாளோட சேர்ந்து அனுபவிச்சாதான் சந்தோஷம் கிடைக்கும், ஆனந்தம் கிடைக்கும்ன்றதை மகிழ்ந்து அப்படின்னு இந்த ஒருத்தி மகனாய் பாசுரத்தில் பெருமாள் பிறப்புலேருந்து தாங்கள் பெருமாள் கிட்ட வந்து கேட்க வேண்டிய விஷயத்தையும், அதுக்கு நடுவில் பெருமாளை விரோதமாக பார்க்கக்கூடியவாளுக்கு பெருமாள் எப்படி நெருப்பு மாதிரி சிம்ம சொப்பனமாக இருக்கார் அப்படின்றதையெல்லாம் தான் ஆண்டாள் ஒருத்தி மகனாய் பாசுரத்தில் நமக்கு கொடுக்குறார். சதமகமனு நீலாச்சாரு கல்லாராஸ்தா ஸ்தனபர நமிதாங்கி சாந்திர வாத்சல்ய சிந்து அலக வினீதாபிஸ்ரக்பிரா கிருஷ்ணநாதா விலசது ஹிருதிகோதா விஷ்ணு சித்தாத்மஜானஹ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீனிவாச மகாதேசிகாய நமஹ.